நான் கீதா இல்லை, சீதா, என்னை நம்புங்கோ இன்ஸ்பெக்டர் என்று திரும்பி திரும்ப கத்திக்கொண்டே இருக்கிறாள் சீதா. சும்மா கத்தாதே, பேசாம நில்லு என்று கடுமையாக எச்சரிக்கிறார் அவள் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கும் காவலர். எப்படியா பேசாம நிற்கிறது? தெருவிலே போயிட்டு இருந்த என்னை இங்கே பிடிச்சுண்டு வந்து நிறுத்தி மீனாட்சியின் குழந்தை கழுத்திலே கிடந்த சங்கிலியை அறுத்துட்டு ஓடின திருடினின்னு ஒரு பொல்லாத பழியை என் மேலே நீங்க சுமத்தி இருக்கிறப்போ நான் எப்படி ஊமையா நின்றுட்டு இருக்க முடியும் என்று காவலரை பார்த்து படபடத்த சீதா இருக்கையில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு அவளை அளவிடுவதைப் போல கூர்மையாக பார்வையை ஓடவிட்டிருந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து, என்னை நம்புங்கோ சார், நான் கீதா இல்லை சீதா என்கிறாள் தழுதழுத்த குரலில். இன்ஸ்பெக்டர் அவளை ஊடுருவி சிரிக்கிறார். நீ என்னம்மா சொன்ன? உன்னை நம்பணும்னா? நாங்க குற்றவாளிகளை எல்லாம் நம்புறதுன்னு வந்துட்டா எங்களுக்கும் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேலையே இல்லாமல் போய்விடும். நீ ஆரம்பத்திலிருந்தே நான் கீதா இல்லை சீதான்னு கத்திக்கிட்டு இருக்க. ஆனா மீனாட்சி குழந்தை கழுத்துல இருந்து நீ சங்கிலியை அறுத்துக்கிட்டு ஓடுனதை பார்த்த 4-5 பேர் நீ தான் கீதான்னு அடையாள வாக்கு மூலம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்களை பொறுத்த வரையில நீ ஒரு நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி. நிறுத்துங்கோ என்று ஆவேச குரலில் இடைமறிக்கிறாள் சீதா. அதற்காக இன்ஸ்பெக்டர் நிதானத்தை இழந்து விடவில்லை. ஆனால் அவர் பக்கத்தில் நின்ற காவலர்தான் தடியை ஓங்கி, நீ வாயை மூடுறியா இல்லை 4 சாத்து சாத்தட்டுமா என்று குதிக்கிறார். நீ பேசாம இருக்க மாட்ட என்று அவரை அடக்கிவிட்டு அவள் பக்கம் திரும்புகிறார் இன்ஸ்பெக்டர். ஏம்மா, நீ என்னமோ சொல்ல வந்தியே, தைரியமா சொல்லு என்கிறார். எனக்கென்ன பயம்? சொல்றேன். எங்களை பொறுத்த வரையில நீ ஒரு நிரூபிக்கப்பட்ட குற்றவாளின்னு சொன்னீங்களே, அதை தர்ம தேவதை நிச்சயம் மன்னிக்காது. என்னை யாருமே கையும் களவுமா பிடிக்கல. எங்க ஊரிலிருந்து ஏதோ ஒரு சனியன் என்னை இந்த ஊருக்கு விரட்டி விட்டு இருக்கு. எங்கே போறோங்கிற பிரங்கை இல்லாம ஏதோ ஒரு தெருவில் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ உங்க போலீஸ்காரர் என்னை பிடிச்சிண்டு வந்து இங்கே நிறுத்தி, தெருவிலே விளையாடிட்டு இருந்த மீனாட்சியோட குழந்தை கழுத்துல கிடந்த சங்கிலியை அறுத்துட்டு ஓடின கீதா இவதான்னு சொல்றார். அவர் அப்படி சொல்றதாலே நான் ஒரு குற்றவாளி ஆகிடுவேனா இன்ஸ்பெக்டர்? இல்லை, நீ சொல்ற மாதிரி இல்லை. ஒரு குற்றவாளியை பிடிக்க முடியாம போயிட்டா கூட பாதகம் இல்லை. ஆனா ஒரு நிரபராதியை குற்றவாளி கூண்டில கொண்டு போய் நிறுத்திடக்கூடாதுங்கிற கொள்கை உள்ளவன் நான். போலீஸ்காரங்களாகிய நாங்க குற்றங்கள் நிகழறப்போ நேராக பார்க்கறதில்ல. அதனால் அந்த குற்ற நிகழ்ச்சியை பார்த்த சாட்சிகளையோ அல்லது சந்தர்ப்ப சாட்சிகளையோ வச்சு குற்றவாளிகளை தண்டிக்கிற முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்கிறார் இன்ஸ்பெக்டர். சீதாவுக்கு மூளையே வெடித்துவிடும் போலிருந்தது.
இன்ஸ்பெக்டர், கீதாவோட நெருங்கி பழகின பாமாவே என்னை கீதான்னு அடையாளம் காட்டினது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த கீதாவுக்கும் எனக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி ஏதோ ஒரு உருவ ஒற்றுமை இருக்கணும். அதுக்காக நான் பலியாக தயாரில்லை இன்ஸ்பெக்டர். நான் சிறைக்கு போறதுக்கு பயப்படலை. ஆனா கீதாங்கிற பெயரோட என்னை சிறைக்கு அனுப்பாதீங்கோ. சீதாங்கிற என் நிஜ பெயரோட தூக்கு மேடைக்கு வேணாலும் அனுப்புங்கோ, சந்தோஷமா போறேன். ஆமா, சீதாங்கிற பேரு என்னை அடையாளம் காட்டுற வெறும் பெயர் இல்லை. அது எங்க அப்பாவோட கம்பீரத்தையும் பக்தியையும் பிடிவாதத்தையும் காட்டுற பெயர். சொல்லப்போனா எனக்கு அந்த பெயரை வைக்கிறதுக்காக எங்க அப்பா ஆஸ்தி அத்தனையையும் நிமிஷத்துல இழந்துட்டு நடுத்தெருவில் ஆண்டியா நின்னார். அப்படி ஒரு வரலாற்று பின்னணியுள்ள பெயரை பறிகொடுக்கிற மாதிரி கீதாங்கிற பெயரில நான் ஜெயிலுக்கு போனா அப்பாவோட ஆவி என்னை மன்னிக்கவே மன்னிக்காது. இன்ஸ்பெக்டர் ஆர்வத்தோடு தலை நிமிர்கிறார். ஏமா, உனக்கு பெயர் வைக்கிறதுக்காக உங்க அப்பா ஆஸ்தியை இழந்தாரா ஏன் என்று கேட்கிறார். அதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்க வழக்கு எங்க குடும்பத்தை பற்றினது இல்லை என்று எரிச்சலோடு படபடுத்த சீதாவின் மனதுள் பால் நுரைய பொங்கின பழைய நினைவுகள். சீதாவின் அப்பா சுந்தரேசன் மற்ற மிராசுதாரர்கள் வீட்டு பிள்ளைகளைப் போல மயிலாடுதுறைக்கும் திருவாரூருக்கும் மைனர் விளையாட்டுகளுக்கு போவதில்லை. சதா பக்தி பாராயணம் என்றிருந்தார். பையன் துறவியாக போய் விடுவானோ என்று பயந்து அவருக்கு காலாகாலத்தில் ஒரு கால்கட்டை போட்டு வைத்தார் அவருடைய அப்பா. சுந்தரேசன் கட்டிய மனைவியை கண்கலங்க விடவில்லை. அதற்காக பக்தியையும் பாராயணத்தையும் விடவில்லை. ஸ்ரீராமனை நினைத்து நினைத்து உருகுவார். கானகத்து கல்லிலும் முள்ளிலும் நடந்து போன சீதா பிராட்டியை நினைத்து தேம்பி தேம்பி அழுவார். அவருக்கு ஸ்ரீராமனை விட வேறொரு பெரிய தெய்வம் இல்லை. அவர் பக்தியாக வாழ்ந்ததற்கு அடையாளங்கள் இருந்ததைப் போலவே அவர் சக்தியாக வாழ்ந்ததற்கும் அடையாளம் தெரிந்தது. அவர் மனைவி அம்புலு கருவுற்றாள். சுந்தரேசனுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. அம்புலுவின் அடிவயிற்றை தடவி கொடுத்து, அம்புலு, இங்கே என் தெய்வம் சீதா பிராட்டி குடியிருக்கா. அவ தனக்கு ஒரு பிறவி போதாதுன்னு நினைச்சு மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து இந்த மண்ணையும் மனுசாலையும் பெருமைப்படுத்த நினைக்கிறா. சீதா கண்ணு, நீ எப்போடி எங்களை எல்லாம் பார்க்க வரப்போற என்று கேட்டு கண்களை மூடிக்கொள்வார். மூடிய இமைகளின் இடுக்கில் கண்ணீர் கோடுகள் இறங்கும். சரியான நேரத்தில் சீதா பிறந்தே விட்டாள். அம்புலுவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்றாள் பிரசவ அறையிலிருந்து வந்த கிராமத்து மருத்துவச்சி. இல்ல, சீதா பிராட்டி பிறந்திருக்கா என்று தலைக்கு மேல் கையை உயர்த்தி கொண்டே அம்மா சீதா உனக்கு வணக்கம் என்று தழுதழுத்தார் சுந்தரேசன். பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று சுந்தரேசனின் அப்பா நட்சத்திர நாமாக்களை அலசிக் கொண்டிருந்த போது, எதுக்கு பெயரை தேடுறீள், குழந்தை பெயரோடேயே பிறந்திருக்கா என்றார் சுந்தரேசன்.
என்ன பேரு? சீதா. புடுங்கி திங்கிறதுடா. பொன் ஜென்மத்திலேயே புன் ஜென்மம் எடுத்தவ சீதா. ராமாயணம் முழுக்க தேடினா சீதா 4 வரியிலே வாழ்ந்திருப்பா. பாக்கி 40,000 வரியிலும் கஷ்டத்திலே கிடந்து வருபடுறா. சீதாங்கிற பேர் வேண்டவே வேண்டாம். அப்பா, கஷ்டம்தான் உங்க கண்ணிலே படுறதா? இந்த உலகத்து பாவங்களை எல்லாம் ஒரு கருணையோட ஏத்துண்டு அந்த பாவங்கள் அத்தனையையும் புண்ணியமாக்கிய சீல தெய்வம் சீதா பிராட்டி. என் குழந்தைக்கு சீதான்னு தான் பேர் வைக்கணும் என்றார் பிடிவாதமாக சுந்தரேசன். தாத்தா அவரை விட பிடிவாதக்காரர், கோபக்காரர். நான் உயிரோடு இருக்கிற வரை சீதான்னு பெயர் வைக்க விடமாட்டேன் என்று கத்தினார். உங்க முடிவு என் முடிவா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா குழந்தை என் குழந்தை, சொத்து என் சுயரார்ஜித சொத்து. நீ சீதான்னு பேர் வச்சா சொத்துல ஒரு எள்ளு மூக்கை கூட நீ எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்க்கல, இந்த நிமிஷத்துல இருந்து எதிர்பார்க்கல என்று தந்தைக்கு சற்றும் சளைக்காமல் பதில் அளித்த சுந்தரேசன், அம்புலு குழந்தையை தூக்கிண்டு கிளம்புடி என்று உள்ளே பார்த்து கொண்டு கூவினார். குழந்தை பிறந்து இன்னும் 10 நாள் கூட ஆகவில்லை. அம்புலு கலங்கினாள். அம்மா குறுக்கே விழுந்தாள். சுந்தரேசன் ஒரே பிடிவாதமாய் அம்புலுவை அழைத்து கொண்டு வீட்டு வாசற்படியை விட்டு இறங்கினார். அதற்கு பிறகு அவர் மறுபடியும் அந்த வீட்டு வாசற்படியில் ஏறவே இல்லை. இடையில் அவர் வாழ்ந்தது வாழ்க்கை இல்லை, நரகம். ஆங்கில படிப்பில்லை. அதனால் அவர் வாழ்க்கை நாற்காலி வாழ்க்கையாக அமையாமல் ஓட்டல் அடுப்பில் கரண்டி பிடிக்கும் வாழ்க்கையாகி கரிபிடித்தது. அம்புலு 4 வீட்டு வேலையில் எலும்பாக தேய்ந்தாள். அவர்கள் வியர்வையில் வளர்ந்தும் அவர்கள் அறிவில் தோய்ந்தும் சிலைத்தாள் சீதா. ஒரு நாளிரவு ஓட்டல் வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார் சுந்தரேசன். குடிபோதையில் வேகமாக வந்த லாரிக்காரன் அவரை அந்த இடத்திலேயே துவையலாக்கிவிட்டு பறந்து போய்விட்டான். அழுது புலம்பி அள்ளிக்கொண்டு போய் எரித்துவிட்டு திக்கற்று நின்ற அம்புலு தன் கணவனைப் போலவே பிடிவாதத்தை தளர்த்தி கொள்ளாமல் மாமனாரின் உதவியை நாடிப் போகாமல் உறுதியாக நின்றாள். 4 வீட்டு வேலைக்கு பதிலாக 10-15 வீடுகளில் வேலை செய்து சீதாவின் மேல் வெயிலடிக்காமல் மழை சாடாமல் தன்னையே ஒரு குடையைப் போல ஆக்கிக் கொண்ட அந்த அன்பு தாய் ஜுரம் என்று படுத்தாள். சீதா தவித்து போனாள். அங்கே அரசு மருத்துவமனை இல்லை. பணம் இருந்தால் மருத்துவம் செய்ய பல டாக்டர்கள் இருந்தார்கள். அம்மா இதுவரை தன் உடம்பை விறகாக எரித்து கொண்டு பல பணக்காரர்களுக்கு சுவையான சமையலை செய்து போட்டாலே அவர்களின் உதவியை நாடி ஓடினாள் சீதா. ஈவு இரக்கமற்ற அவர்கள் இதயத்தை விரிக்காமல் கையை விரித்தார்கள். அவள் வீட்டுக்கு திரும்பும் போது அம்மா இந்த உலகத்தில் இல்லை. இரும்பு பெட்டி இருந்தவர்களிடம் இல்லாத இதயம் கிளிசல் மனிதர்களிடம் இருந்தது. உதவினார்கள். அம்மா நாராமல் போய் சேர்ந்தாள்.
இனி எப்படி வாழப்போகிறோம் என்று புரியாமல் அம்மா வாழ்ந்த வீட்டில் இருக்கவும் முடியாமல் கிளம்பிவிட்ட சீதா எங்கோ போகிறோம் என்ற உணர்வு இல்லாமல் எங்கெல்லாமோ போனாள். கடைசியில் இந்த ஊருக்கு வந்து கீதா என்ற பெயரில் திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு இன்ஸ்பெக்டரின் எதிரே நின்று கொண்டிருக்கிறாள். ஏமா, நீ கீதா இல்லையா என்று கேட்கிறார் இன்ஸ்பெக்டர். இல்லை, நான் சீதா. நான் உன்னை சீதானே நம்புறேம்மா. உன் முகத்திலே ஒரு சத்திய தரிசனத்தை நான் பார்க்கிறேன். உன் நிழல் கூட திருட்டை விரும்பாது என்கிறதையும் உணர்கிறேன். ஆனா என் நம்பிக்கையும் உணர்வுகளும் முக்கியமில்ல. நீ சீதாவாக இருந்தாலும் கூட சாட்சிகளால் தெளிவாக நிரூபிக்கப்பட்ட கீதாவாக இருக்க. உண்மையான கீதா கிடைக்கிற வரையில உன்னையே கீதாவாக நினைச்சு நான் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுங்கிறது என் தொழில் தர்மம். நிரபராதிகளை காப்பாற்றணும்னு எச்சரிக்கை இருக்கு. இப்போ கூட நீ கீதா இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சாட்சி கிடைச்சாலும் போதும், உன்னை உடனே விடுதலை செய்துடுறேன். உன்னை சீதான்னு சொல்லக்கூடிய ஒரு சாட்சியை உன்னாலே காட்ட முடியுமா என்று கேட்கிறார் இன்ஸ்பெக்டர். இந்த அசலூர்ல என்னை சீதான்னு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சாட்சிக்கு நான் எங்கே போவேன் என்று கேட்ட சீதாவின் மனத்தில் ஏதோ ஒரு நம்பிக்கை ஒளி குப்பென்று பரவுகிறது. இன்ஸ்பெக்டர், அந்த கீதாவுக்கு இதுதான் சொந்த ஊரா என்று கேட்கிறாள். ஆமா என்கிறார் இன்ஸ்பெக்டர். அவ குடும்பத்திலே யாராவது இருக்காங்களா? இன்ஸ்பெக்டர் 401 பார்க்கிறார். அவர் குறிப்பறிந்து சொல்கிறார், கீதாவுக்கு அம்மா இருக்காங்களாம் சார். அது போதும் என்ற சீதா தொடர்கிறாள். இன்ஸ்பெக்டர், என்னை சரியாக அடையாளம் காட்டக்கூடிய ஒரே சாட்சி கீதாவோட அம்மாதான். எப்படி? அவ கீதாவுக்கு அம்மா. எனக்கும் கீதாவுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாதபடி உருவ ஒற்றுமை இருந்தாலும் ஒரே பார்வையில இவ நான் பெத்த பெண் கீதா இல்ல, இவ யாரோன்னு வித்தியாசம் தெரிஞ்சுக்குவா இன்ஸ்பெக்டர். நீங்க உண்மையிலே ஒரு நிரபராதியை காப்பாற்ற விரும்பினா என்னை கீதாவோட அம்மா வண்ட அழைச்சிட்டு போங்கோ என்றாள் சீதா. 401, உனக்கு கீதாவோட வீடு தெரியுமா என்று கேட்கிறார். தெரியும் சார். இன்ஸ்பெக்டர் சீதாவின் பக்கம் திரும்புகிறார். நீ சீதா இல்லைன்னு ஆயிட்டா என் மாதிரி மகிழ்ச்சி அடைகிறவங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க என்று எழுந்து நடக்கிறார். சீதா அவரை தொடர்கிறாள். அவள் பின்னால் 401. இதுதான் கீதாவின் வீடு என்கிறார் 401. இது வீடா அரண்மனையா? கண்ணையே நிறைத்து கொள்கிற மாதிரி அத்தனை பெரிய மாளிகை. எந்த காலத்தில் எடுப்பித்ததோ? சுவரெல்லாம் விரிசல். ஒரு காலத்தில் கோட்டை கட்டி வாழ்ந்த குடும்பம் இப்பொழுது எப்படி ஒரு வீழ்ச்சிக்கு வந்துவிட்டது என்பது அந்த வீட்டு வாசலில் நின்று பார்த்தாலே தெரிகிறது. வாசல் கதவு திறந்து கிடக்கிறது. சீதா உள்ளே எட்டி பார்க்கிறாள். அது ஒரு நீண்ட கூடம். கூடத்தில் சுவர்கள் தெரியாமல் சுவாமி படங்கள். இப்போது அந்த படங்கள் தெரியாமல் ஒட்டடை.
இன்ஸ்பெக்டர் உள்ளே நுழைய காலை தூக்குகிறார். நில்லுங்கோ இன்ஸ்பெக்டர் என்று அதிர்ந்த சீதாவின் குரலை கேட்டு திடுக்கிட்டு நிற்கிறார் அவர். கூடத்திலே சாமி படங்கள் இருக்கு, நீங்க பூட்ஸ் காலோடு போறது நன்னா இல்ல. என் மேலே நம்பிக்கை இருந்தா தயவு செஞ்சு என்னை மட்டும் உள்ளே போக அனுமதியுங்கோ. நான் கீதாவோட அம்மாவை இங்கே அழைச்சிட்டு வரேன், என்னை நம்பரேலா என்கிறாள் சீதா. ரொம்ப நம்புறேன், நீ உள்ளே போ என்று கூறிக்கொண்டே வாசலுக்கு திரும்பி விடுகிறார் இன்ஸ்பெக்டர். சீதா கூடத்தில் நுழைகிறாள். அவள் வருகையால் மிரண்டு போன நாலைந்து வவ்வால்கள் படபடவென்று இறக்கையை அடித்து கொண்டு பறக்கின்றன. அந்த கூடத்தை அடுத்து ஒரு சுற்றுக்கட்டு, அதை தாண்டினால் மறுபடியும் ஒரு கூடம். இப்படி அனுமார் வாலாக நீண்டு கொண்டே போன வீட்டில் மனிதர்களே இல்லையா? நடந்து கொண்டே நாலு பக்கங்களிலும் பார்வையை ஓட்டுகிறாள். திடீரென்று யாரோ ஓடும் ஒலியும் கைவளையல் குலுங்கும் ஓசையும் கேட்கின்றன. ஒலி வந்த பக்கமாய் பார்வையை திருப்புகிறாள் சீதா. அந்த கதவிடுக்கில் இரண்டு கணுக்கால்கள் தெரிகின்றன. சீதா அந்த கதவை படீரென்று இழுக்கிறாள். சுவரோடு சுவராக நடுங்கிக் கொண்டு நின்றிருந்த ஒரு பெண்ணை பார்த்து திகைத்து நிற்கிறாள் சீதா. ஏனென்றால் அந்த பெண் இன்னொரு சீதாவாக இருந்தாள். அவளைப் போலவே கண்கள், அவளைப் போலவே முகம், அவளைப் போலவே உயரம். சீதாவும் அவளும் ஒரே அச்சில் வார்த்த இரட்டை உருவங்களைப் போல இருந்தார்கள். திகைத்து நின்ற சீதாவின் நெஞ்சில் வேகமாக ஒரு தீக்கனல் பரவி வருகிறது. தன்னை கண்டு நடுங்கும் அவளை எரிச்சலுடன் பார்க்கிறாள். நீதான் கீதாவா என்று கேட்கிறாள். ஆமாம் என்பதைப் போல தலையசைத்து விட்டு சீதாவை இமைக்காமல் பார்த்து, நீ என்னைப் போலவே இருக்க என்று அதிசயப்படுகிறாள் கீதா. ஆமா, நான் உன்னைப் போலவே இருக்கேன். அதனாலே தான் என் தலையிலே இடி விழுந்திருக்கு. தெருவிலே விளையாடிட்டு இருந்த குழந்தையின் கழுத்திலே கிடந்த சங்கிலியை திருடிட்டு வந்து நீ வீட்டிலே சாமர்த்தியமா பதுங்கிட்ட. ஆனா தெருவிலே போயிட்டு இருந்த என்னை நீதான்னு மடக்கி பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டா. இப்போ உங்க வாசல்ல வந்து நிற்கிறார் இன்ஸ்பெக்டர். போ, அவரண்டை போய் உன்னை ஒப்படைச்சுக்கோ என்கிறாள் சீதா. கீதா பெருமூச்செறிகிறாள். நான் ஒவ்வொரு நிமிஷமும் போலீஸ்காராலை எதிர்பார்த்து இருந்தேன். பேச்சை நிறுத்திவிட்டு சீதாவை கூர்ந்து நோக்குகிறாள். உன் போதாத காலம், நீ என்னைப் போலவே இருக்க, அதனால் உனக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு நான் உண்மையிலேயே வேதனைப்படுறேன் என்கிறாள். அப்படியா? நீ உண்மையிலேயே மற்றவங்க சிரமத்துக்கு வேதனைப்படுறவளா இருந்தா மீனாட்சியின் குழந்தையோட சங்கிலியை திருடியிருப்பியா என்று கடுகடுக்கிறாள் சீதா. திருடுறதை தவிர எனக்கு வேறு வழியே இல்லாமல் போயிடுத்து. நான் அதை உனக்கு சொன்னாத்தானே தெரியும்.
வாசல்ல இன்ஸ்பெக்டர் காத்துட்டு இருக்கார். இந்த நிலையிலே ஒரு கதையை சொல்ல போறியா என்று படபடக்கிறாள் சீதா. நான் சொல்ல போகிறது கதையில்ல, எங்கள் குடும்பத்தோட வதை. ஒரு காலத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்திருப்போங்கிறதை இத்தனை பெரிய வீட்டை பார்த்தே நீ தெரிஞ்சிட்டு இருப்ப. எங்கள் அப்பா ஆட்டம் போட்டே எங்கள் குடும்ப சொத்துல முக்கால் பங்கை காலி செஞ்சார். மீதியை காலி பண்ணுறதுக்குன்னே பிறந்தான் எங்கள் அண்ணா. இந்த வீடாவது மிஞ்சாதான்னு எதிர்பார்த்தோம். அதுவும் அண்ணா பட்ட கடனுக்கு ஏலம் போயிட்டது. அதோட அவனும் ஓடி போயிட்டான். எங்கள் அம்மா அந்த அதிர்ச்சிகளை தாங்க முடியாமல் படுத்த படுக்கையாகிட்டா. அவளுக்கு மருந்து வாங்க பணம் தேவைப்பட்டது. கையிலே காசில்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் தான் தெருவில் விளையாடிட்டு இருந்த அந்த குழந்தையின் கழுத்தில் மின்னிய தங்கச்சங்கிலியை பார்த்தேன். அதை கலட்டி எடுத்துட்டு போய் விற்றுட்டு அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுத்தேன். திருட்டுங்கிறது மன்னிக்க முடியாத ஒரு பெரிய குற்றம்தான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுக்கறதுக்காக நான் அத்தனை பெரிய குற்றத்தை என் வாழ்க்கையிலே முதல் தடவையாக செஞ்சேன். நான் இப்பவே வாசலுக்கு போறேன். நான் தான் நிஜமான கீதா. நான் தான் குழந்தையின் கழுத்துச் சங்கிலியை திருடின சண்டாளி. என்னை அரெஸ்ட் பண்ணுங்கோன்னு இன்ஸ்பெக்டரண்ட கையை நீட்டிடுறேன். நீ எனக்கு ஓர் உதவி செய்யணும், செய்வியா என்று பரிதாபமாக கேட்கிறாள் கீதா. முதல்ல விஷயத்தை சொல்லு, அப்புறம் உனக்கு உதவ முடியுமாங்கிறதை சொல்றேன். நான் திருடியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்ற நினைச்சேன். பாவம் செஞ்சு வாங்கிய மருந்து அவளை எப்படி காப்பாற்றும்? இப்போ அவ மரண படுக்கையில கிடக்கறா. இப்பவோ இன்னும் கொஞ்ச நேரத்திலோ அவ போயிடுவா. இந்த கடைசி நேரத்துல அவ கண்ணு என்னை ஆவலாக தேடும். அப்போ நான் அங்கே இல்லைன்னா அவ மனசு என்ன பாடுபடும்? அது சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்கிறாள் சீதா. நீ அம்மாவண்டை என்னை போலவே நடிக்கணும். அவ உன்னை பார்த்து சந்தோஷப்படுவா, கண்ணீர் விடுவா. நம்ம சீதா பக்கத்திலேயே தான் இருக்காள்னு நினச்சி நிம்மதியாக கண்ணை மூடுவா. அதுக்கப்புறம் உனக்கு விருப்பம் இருந்தா அவளை போக வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வச்சுடு. எனக்காக நீ இந்த உதவியை செய்வியா என்று கண்ணீருடன் வேண்டுகிறாள் கீதா. நான் முதல்ல உங்க அம்மா மரணப்படுக்கையில கிடக்கிறாளாங்கிறதை பார்க்கணும். அதுக்கப்புறம்தான் நான் உனக்கு உதவி செய்யறதை பற்றி கூற முடியும் என்கிறாள் சீதா. கரெக்ட், ஒரு திருடியின் வாய் வார்த்தையை எப்படி நம்புவ? நேரே வந்து பாரு என்று கூற அவளை ஓர் அறைக்கு அழைத்து போகிறாள். அங்கே ஒரு நார்க்கட்டிலில் கிழிந்த காகிதமாய் கிடக்கிறாள் ஒரு கிழவி. அவள் தொண்டையில் சளி பேசுகிறது. மரணத்தின் கடைசியான சில நிமிடங்களை அவளின் வெறித்த பார்வை தின்று கொண்டிருக்கிறது. இவாதான் உன் அம்மாவா என்று அவள் பக்கமாய் திரும்புகிறாள் சீதா. ஆமா, இப்பவாவது என்னை நம்புறையா? சீதா பதிலிருக்கவில்லை. அவளை அழைத்து கொண்டு வெளியே வருகிறாள். மௌனப்புழு கீதாவின் நெஞ்சை அரிக்கிறது. அவள் நெஞ்சத்து அனலையெல்லாம் ஒரு தென்றலான பார்வையால் துடைக்கிறாள் சீதா. நான் உனக்கு உதவுகிறேன், ஆனா நீ சொன்ன விதத்திலே இல்லை என்கிறாள்.
கீதாவுக்கு புரியவில்லை, விழிக்கிறாள். உனக்கு புரியலையா கீதா? கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கும் உன் அம்மாவண்டை உன்னை போல என்னை நீ நடிக்க சொன்ன. என்னை பார்த்து நீதான்னு நினைக்க அவ உன் சிநேகிதி பாமாவோ போலீஸ்காராலோ இல்லை, அவ உன்னை பெத்தவ. என்னை பார்க்கும் ஒரு சின்ன பார்வையிலேயே நீ இல்லைன்னு கண்டுபிடிச்சிடுவா. அவ அப்படி ஒரு ஏமாற்றத்தோட சாக வேண்டாம் கீதா, நீ உங்க அம்மா வண்ட போ என்கிறாள் சீதா. அதெப்படி முடியும்? என்னை எதிர்பார்த்து வெளியே போலீஸ்காரா காத்துட்டு இருக்காளே. நான் அவளை கவனிச்சுக்கிறேன், நீ அந்த கவலை இல்லாம உங்க அம்மாவை கவனிச்சுக்கோ போ என்று அவளை பிடித்து அந்த அறைக்குள் தள்ளிவிட்டு வெளியே வருகிறாள் சீதா. அவளை பார்த்ததும், ஏம்மா இவ்வளவு நேரம்? உன்னை கீதா இல்லைன்னு அடையாளம் காட்டுறதுக்கு கீதாவின் அம்மாவை நீ கூட்டிட்டு வரலையா என்று கேட்கிறார் இன்ஸ்பெக்டர். இல்லை என்கிறாள் சீதா. ஏமா என்று கவலையோடு கேட்கிறார் இன்ஸ்பெக்டர். அதுக்கு அவசியமில்லை இன்ஸ்பெக்டர், ஏன்னா குழந்தையோட சங்கிலியை திருடின உண்மையான கீதா நான் தான். என்னம்மா இது? உன் பேரு சீதான்னு சொன்ன, சீதாங்கிற பேர் என்னை அடையாளம் காட்டுற வெறும் பெயர் மட்டுமில்லை, அது எங்கள் அப்பாவோட கம்பீரத்தையும் பக்தியையும் பிடிவாதத்தையும் காட்டுற பேர் அப்படின்னு எல்லாம் சொன்னியே, தர்மத்தை பற்றியெல்லாம் நிறைய பேசினியே, அதெல்லாம் பொய்தானா என்று அதிர்கிறார் இன்ஸ்பெக்டர். இல்லை, எல்லாம் நிஜம். ஆனால் நான் ஒரு தியாகத்திற்காக பொய்யாக போகிறேன் என்று இன்ஸ்பெக்டரிடம் எப்படி உண்மையை கூற முடியும்? அதனால் அவள் அமைதியாக சொல்கிறாள், இன்ஸ்பெக்டர் என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. கீதா இறுதியில் சீதாவை காப்பாற்றுவாளா? இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும். நன்றி.